இன்னைக்கு திருவிழா பெரிய விமர்சனம் நடக்குதுன்னு இன்னைக்கு உலகமே கூடி நிற்கலாம். அவனோட கட்டடத்தில் உன்னோட கட்டடம் காசாம்பு காட்டில் உக்காந்துருக்க. நீ கட்டடத்துக்குங்கிறது காசாம்பு காட்டில் உக்காந்துருந்தாலும் நீ சக்தி அழிச்சு நின்று பாப்பாத்தி பால் குடம்னு சொல்லி மொதல் குடம் நான் எடுத்துகிட்டு வரேன். அந்த பால் குடத்தை நீ ஆரம்பித்து வையாயான்னு சொல்லி இன்னைக்கு 24 வருஷமாக ஆரம்பித்து வச்சு அன்னைக்கு மொதல் வருஷம் வந்தவ 24 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் என்னை பார்க்க வந்திருக்கா. அவள் சொன்ன தூண்டுதல் மேல் தாண்டா இன்னைக்கு எல்லாரும் நடத்தி வரான் அந்த திருவிழாவை. அவள் ஆரம்பித்து வச்ச அந்த திருவிழா பாலா பொங்கணும்னு மொதல் குடம் எடுத்தா அதுக்கும் பிற்பாடு இன்னைக்கு தான் வந்திருக்கா. அவளோட கட்டடத்தில் எந்த ஒரு குத்தமும் இல்லாமல் நான் காப்பாற்றி தருவாப்பா.
ஏம்மா சத்தம் போடுறீங்க?
பயப்பட வேணான்னு சொல்லு.
கொஞ்சம் சத்தம் போடாம இருங்க.
கொப்பு குச்சிக்கு பதில் நான் காசை எடுத்து கொடுத்தோன்னு சொல்லி கொண்டாந்துருக்கா, வாங்கிட்டாப்பா. ஐயா, உன்னோட கட்டடத்தில் உனக்கு திருமங்கல்யத்தை நடத்தி வச்சு என் புள்ள கல்யாணங்கிறது நடந்து முடிஞ்சிச்சுன்னா நீ கேட்டது போல் உனக்கு கொப்பு வச்சுக்கு பதில் நான் காசு எடுத்து வச்சிடறேன்னா நீ சொன்ன மணி நடத்தி முடிச்சிட்ட.
ஏய் தம்பி, என்னதான்டா? ஏய் ஐயப்பனை கொடு.
என்னிடத்துல போய் நீ கேட்குற ஒரே கேள்வி, என் வாரிசு விளக்கங்கிறது வாரிசு இருக்க முடியாட்டி போனாலும் நான் செயற்கை முறையிலாவது ஒரு வாரிசுங்கிறது என் கட்டடத்துக்கு வரணும்.
பை வச்சிருந்தான், பையில போட்டுப்பான்.
அதுக்கு நீ அருள் செஞ்சினாக்கா அடுத்த வருஷம் உன் கட்டடத்தில் வந்து அதே வாரிசை தூக்கிட்டு வந்து இடைக்கு இட காசு செலுத்துறான். நீ என்ன கேட்கிறியோ செய்கிற, அதுக்கான அருளை நீ செய்யணும்னு கேட்டாயா உனக்கு 18 மாதம் அவகாசம் உண்டாயா. அதுக்குள்ளே உன் கட்டடத்தில் சொன்னது மாதிரி நடத்தி தரேன், நீ பயப்பட வேணாம். கொஞ்சம் காலம் தாழ்ந்து பொறுமையாக நடக்கும், பயப்பட வேணாம், சொன்னது நிறைவேறும்.
வாங்க.
மடியண்டி வாங்க. மடியண்டி.